திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
அரும்பதி வேலன் பாடும் பணியே பணியாய் தேடும் கைமாமுகனை செருவில் ஆடும் தனியானை சகோதரனே.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ். அந்த திருப்புகழ் நம்மளுக்கு எப்படி கிடைச்சதுன்றத சுருக்கமாக பார்க்கலாம். அந்த வாத்தா சுப்பிரமணியம் பிள்ளைன்றவர் 1871ஆம் ஆண்டு மஞ்சக்குப்பம் வழக்காடு மன்றத்தில் மாவட்ட முன்சிப்பாக பணிபுரிந்த காலம் அது. அவர் முன்சிப்பாக இருக்கார் அந்த காலகட்டத்தில். ஒரு 1871இல் சிதம்பரம் நடராஜர் கோயில் சம்பந்தமான வழக்கு நடைபெற்று கொண்டிருந்தது. இந்த வழக்கில் சாட்சி கூண்டில் நின்ற தீட்சிதர் தங்களுடைய வாதத்தில் கோவில் உரிமை தீட்சர்களாகி எங்களுக்கே என்று பொருள் தரக்கூடிய திருப்புகழ் பாடலை மேற்கோள் காட்டி வாதாடினர். அப்பாடலின் வரி அருணகிரிநாதர் என்ன பண்றாரு? தாது மலர் முடிவிலே வேத நான்முறை வாழுவமே தினம் வேள்வி அயலில் புனை 3000 வேட்டியர் மிகவே புகனை புரிகோவே அப்படின்னுட்டு திருப்புகழ அருணகிரிநாதர் பாடியிருக்கார்.
3000 வேட்டியர்
அந்த திருப்புகழ் வரியை வச்சு தீட்சிதர்கள்லாம் போராடி மீட்டாங்களாம். அப்போ ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கும்போது ஜட்ஜு சொன்னாராம், அப்படி பார்த்தா கூட நீங்கள் 2999 பேர் தான் இருக்கிறீங்க, 3000ஆவது ஆள் எங்கே அப்படின்னா தில்லை நடராஜரே நான் தான் அது அப்படின்னுட்டு குரல் கொடுத்தாராம்.
அப்படி குரல் கொடுத்துட்டார்.
அப்போ எல்லாரும் மெய் செலுத்து அவங்களாண்ட அந்த கேஸை ஜெயிச்சாங்களாம். அப்போ இந்த தீட்சிதர்கள் கூறிய வாசகத்தை கேட்டவுடன் வாத்தா சுப்பிரமணியம் பிள்ளை அவர்களுக்கு அக்கணமே பொறி தட்டியது. அருணகிரிநாதர் பாடிய 16,000 பாடல்களில் ஒரு 1000 பாடலையாவது சேகரித்து அச்சிட்டு வெளியிட வேண்டும் என்று திட்டமிட்டார்.
வேண்டும் என்று திட்டமிட்டார். அவர்
இந்த கோர்ட்டில் இந்த மாதிரி கேஸை வாதாடி இந்த மாதிரி நடந்ததை கேட்ட உடனே, இவ்வளோ பெரிய திருப்புகழ் இவ்வளோ கொள்ள இருக்குதா, இவ்வளோ பாடல்கள் இருந்த 16,000 பாடல்களை பாடியிருக்காராம் அருணகிரிநாதர்.
பேசும்போது பேசி விட்டுட்டார். இருந்தார்.
அதில் ஒரு 1000 பாடலையாவது நம்ம தேடி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு
அரசாங்க
தலங்கள் தோறும் சென்று செல்லேறி போன பல வழுக்கள் பொதிந்திருந்த திருப்புகழ் ஓலைச் சுவடிகள் பலவற்றை சேகரித்து ஒத்து பார்த்து பாட பேதங்களை கண்ணுற்று வெவ்வேறு சுவடிகளில் காணும் வித்தியாசங்களை பண்டிதர்களை கொண்டு திருத்தி அச்சிட்டு புத்தக வடிவில் யாவரும் எளிதில் பெறுமாறு செய்த ஏந்தல் வ. த. சுப்பிரமணியம் பிள்ளை. அரசாங்க பணிகளுக்கிடையே தமக்கு தெரிந்த பல நண்பர்களிடம் தொடர்பு கொண்டு திருப்புகழ் ஏட்டுச் சுவடிகளை தேடத் தொடங்கினார். ஆங்காங்கு அவை கிடைக்கத் தொடங்கின.
தொடங்கின.
1876ஆம் ஆண்டு ஆறுமுக நாவலர் எழுதிய சைவ வினாவிடையில் திருப்புகழின் 6 பாடல்கள் இருந்தன. 1878ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 28ஆம் தேதி அன்று காஞ்சிபுரம் புத்தேரி தெரு அண்ணாமலை பிள்ளை என்பவரிடம் 750 பாடல்கள் கொண்ட ஏட்டுச்சுவடிகள் கிடைத்தன.
காஞ்சிபுரம் கிடைத்தன.
அதே வருடம் பின்னத்தூர் சீனிவாச பிள்ளையிடம் 450 பாடல்களும் பின்னர் அவரிடம் 150 பாடல்களும் கிடைத்தன. கருங்குழி ஆறுமுகம் ஐயர் என்ற வீர சைவரிடம் 900 பாடல்கள் திருப்புகழ் சுவடிகள் கிடைத்தன.
கிடைத்தன.
1903ஆம் ஆண்டு திருமாகரல் என்ற ஊரில் 750 பாடல்கள் கிடைத்தன. உவே சாமிநாத ஐயர் தமிழகமெங்கும் தமிழ் இலக்கிய ஏட்டுச் சுவடிகளை தேடிக் கொண்டிருந்த காலம் அது.
தமிழ்
வாத்தா சுப்பிரமணியம் பிள்ளை அவர்கள் உவேசாவிடம் தொடர்பு கொண்டு திருப்புகழ் சுவடிகளை கண்டால் தெரிவிக்குமாறு வேண்டிக் கொண்டார்.
தொடர்பு கொண்டு
இதை உவேசா தனது என் சரித்திர நூலில் பதிவு செய்துள்ளார் அப்படின்னுட்டு நம்மளுக்கெல்லாம் எப்படியெல்லாம் பார்த்தீங்களா, இந்த மாதிரியான ஊர்லெல்லாம் அவர் முன்சிபா இருந்தவர் இந்த திருப்புகழை தேடி நம்மளுக்கு கொடுத்துருக்காரு.
பதிவு செய்து போய் சர்ச்சை பண்ணி வேலையை விட்டார்.
மொத்தம் அவர் தேடி கண்டுபிடிச்சது இவர் தான் அந்த ஐயா. தெரியுதா? தெரியாது, என்ன ஷேடு அடிக்கும். இவர் தான் அந்த ஐயா வாத்தா சுப்பிரமணியம் பிள்ளை. இவர் தேடி எடுத்து கொடுக்கலன்னா நம்மளுக்கு இந்த திருப்புகழ் கிடைக்காது.
திருப்புகழ் கிடையாது. 1300 1300
அந்த மாதிரி எவ்வளோ வேலைகளுக்கும் நடுவில் நம்மளுக்கு இந்த 1300 திருப்புகழை தேடி நம்மளுக்கு கொடுத்தாரு. எங்கள் ஊரில், அதாவது எங்கள் அம்மம்மா ஊரில், நான் பிறந்த ஊர் எங்கள் அம்மாவுடைய ஊர் மாகரில், கோவில் எதிர்க்க தான் எங்களோட வீடு.
மாகரில் அவங்க படிச்சுக்கிறாங்க. அந்த ஊரில்
அந்த ஊரில் 700 பாடல் வச்சுருந்தாராம் பாருங்க. இந்த திருப்புகழ் வரலாறை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுனால இப்போ இதை கொண்டு வந்து சொன்னேன். அவருக்கு நம்மளுடைய கோடான கோடி நன்றி உரித்தாக.
நன்றி, வணக்கம்.
அந்த மாதிரி இந்த திருப்புகழுக்காக எவ்வளோலாம் பாடுபட்டிருக்காங்க பாருங்கள். இந்த திருப்புகழே தெரியாமல் இருந்தோம் நாம இல்லை, நான் இப்படி ஒரு இது தெரியவே தெரியாது, திருப்புகழ் இருக்குதுன்னு எனக்கு தெரியாது. அப்போ எங்கள் அப்பா வந்து பாட சொன்ன போது தான் நான் கடையில் போய் திருப்புகழ் புக்கு இருக்குதா அப்படின்னுட்டு கேட்டபோது ஒரு 100 பாடல்கள் கொண்ட புக்கை கொடுத்தாங்க. அதை பார்த்த உடனே வாங்கி வந்து வச்சுக்கின்னு அழுதேன். நான் எப்படி திருப்புகழ் பாடுவேன், நாளைக்கு எங்கள் அப்பா என்னை வீடியோ போட விடமாட்டான் பழகுதே, திருப்புகழ் பாடுன்றானே, நான் எப்படி பாடுவேன்னு அழுதேன். அதுக்கப்புறம் சாட்சிக்காரன் காலில் விழுறதை விட சண்டைக்காரன் காலிலேயே விழலான்னு சொல்லிட்டு, முருகா என்னை மன்னிச்சிட்றா, நான் செஞ்ச தப்பு தான், உன்னை மறந்த தப்பு தான், நீ என்னை இந்த மாதிரி பண்ணியன்ற கோபத்தில் நான் இருந்துட்டேன், உங்கள் அப்பா உன்னை பாட சொல்கிறானே அப்படின்னு சொன்ன பிறகு எனக்கு அறிவு புகட்டினார்.
பாடு
அதாவது சுப்பிரமணிய புஜங்கம் பாடின நம்ம ஆதிசங்கரரை கொண்டு வந்து அறிமுகப்படுத்தினார்.
ஆதிசங்கர்
அவரை பற்றியும் எனக்கு எதுவும் தெரியாது, கனகதாரா ஸ்தோத்திரம் மட்டும்தான் தெரியும், ஆதிசங்கரர் எழுத பாடின பாடல்னு. அந்த மாதிரி நெல்லிக்கனி மழையாக பொழிஞ்சு, தங்க மழையாக பொழிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவருடைய வரலாறை பார்த்தா அவரும் முருகரை கும்பிட மாட்டேன்னு இருந்தாராம். அதுக்கப்புறம் அவருக்கு வயிறு வலியை வர வச்சு சிவபெருமான் நீ போய் திருச்செந்தூர் வந்து பாடு அப்படின்னு சொன்ன பிறகு அவர் போய் அதான் யாரோ சொல்லி வயிறு வலி தீரும், நீங்கள் திருச்செந்தூர் போங்கன்னு சொல்லியிருக்காங்க.
வர வச்சு
அங்கே போயிட்டு பாடாமல் வந்துட்டாராம். எனக்கு அவர் சிவபெருமானை பாடின வயலை அப்பனை பாடின வயலை சுப்பனை பாட மாட்டேன்னு வந்துட்டாராம். அப்போ மறுபடியும் கனவுல வந்து கேட்டாராம், ஏன்பா பாடாமல் வந்துட்டேன்னுட்டு. இல்லைங்க, எனக்கு உங்களை பாடினது பிறகு அவரை பாடுறதுக்கு எனக்கு தோணலன்னு. நீ நாளைக்கு வந்து பாரு, நானாவே தெரிவேன் அப்படின்னாராம். திருச்செந்தூர் முருகனை போய் பார்த்தா ஜடாமுடியோட சிவபெருமானே நிற்கிற மாதிரி இருந்தான். இன்றைக்கும் சிவபெருமானை பூஜை பண்ணிக்கிட்டு தான் திருச்செந்தூர் முருகன் நிற்கிறார். அவருடைய கையில் பார்த்தீங்கன்னா ரோஜா மலர் இருக்கும், பின்னாடி பக்கத்தில் லிங்கம் இருக்குது. அந்த மாதிரி அவருடைய திருவருள் அவருக்கு அப்புறம் கிடச்சிதான், சிவபெருமானாவே காட்சி கொடுத்தாராம். இந்த மாதிரி இதையெல்லாம் கொண்டு வந்து எனக்கு காமிச்சு, நான் ஒபிமத்த துக்க இருந்தும் எனக்கு இந்த இவ்வளோ அறிவுரை. அதுக்கப்புறம் முருகப்பெருமான் சுப்பிரமணிய விருத்தம் கொண்டு வந்து, அவர் சிவபக்தர் தான். அப்படி இருந்து இந்த சுப்பிரமணிய விருத்தத்தை பாடி அந்த ஊரில் எவ்வளோ பேர் தொழுநோயால் பாதிக்கப்பட்டிருந்தாங்களாம், அவங்களுடைய நோயெல்லாம் தீர்த்தாராம். அதெல்லாம் கொண்டு வந்து என் கண்ணில் காமிச்சு என்னை பாட வச்சார். இந்த மாதிரி அதுக்கப்புறம் நம்ம
குட்டி
நக்கீரர் சிவபூஜை தான் பண்ணுவாரை கண்டி முருகரை கும்பிட மாட்டார்.
முருகன் கும்பிட மாட்டார்.
முருகர் பேரில் அவர் திருமுருகாற்று படை பாடணுன்றதுக்காக சிவபூஜையை பாதியில் அவர் விட வச்சு அவரை இட்டுக்கின்னு போய் பூதம் அடைச்சி வைக்க அப்புறம் அவர் திருமுருகாற்றுப்படை பாடினார். அந்த மாதிரி முருகப்பெருமானை யாரெல்லாம் வணங்கலையோ பாடலையோ அவங்களுக்கெல்லாம் தரித்திரம் வந்து சேரும்ன்றதை என் மூலம் உணர்த்திட்டார்.
அதெல்லாம் பாட வச்சிட்டாரு.
எனக்கு ரொம்ப நான் படாத பாடுபட்டுட்டேன். எங்கள் அப்பனை மறந்து நான் கொஞ்சமான துன்பத்தை அடையலை. ஆனால் அது அவரால் தான் எனக்கு தெரியாமல் போயிடுத்து. அதுக்கப்புறம் நான் முருகப்பெருமானை வழிபாடு பண்ண ஆரம்பிச்சு திருப்புகழ் பாட ஆரம்பித்த உடனேயே நான் கொடுத்துட்டு யாரெல்லாம் மோசம் பண்ணாங்களோ அவங்கெல்லாம் அந்த பணத்தை எனக்கு திரும்ப கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது முருகப்பெருமானுடைய திருவருள். எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவுக்கும் இப்போ தான் அவங்களுக்கு மனம் கொழுந்திருக்கும் பிள்ளைய பாடின உடனே. அந்த மாதிரி திருப்புகழை பாடுங்க, எல்லா விதமான நன்மைகளும் நடக்கும். நம்மளுடைய பதிவுலேயே ஒருத்தங்க சொல்லியிருக்காங்க, திருப்புகழ் பாடி எனக்கு அரசாங்க வேலை கிடைச்சிதுன்னு.
வேலை
இது பொய் இல்லை, நிஜம். உண்மைக்கு சான்றா நான் இருக்கிறேன். எல்லா விதத்துலேயும் நான் தொல்லப்பட்டுக்கிட்டு இருந்தேன், துன்பப்பட்டுக்கிட்டு இருந்தேன். முருகப்பெருமானுடைய திருவருள் எனக்கு கூட்டி இருக்குதுன்னு எனக்கு தெரியாமல் போயிடுச்சு. இருந்தாலும் எங்கள் அப்பா அம்மா விடலை, எனக்கு கைவிடாத என்னை காத்து திருப்பி கொண்டு வந்து என் முருகப்பெருமான்கிட்ட என்னை ஒப்படைச்சிட்டாங்க. ஆகையினால வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. நம்மளுடைய கவலையெல்லாம் அவனுடைய காலடியில் போட்டுட்டு நீங்கள் நிம்மதியாக இருங்க. திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நாம் திருப்புகழை பாடுவோம் வாங்க.
திருச்சிற்றம்பலம் 160 அருணகிரிநாதர் அருளிச் செய்த
அருணகிரிநாதர் அருளி செய்த பாடல்
69.
169, இமராஜன் நிலாவது திருவருணை, அதாவது திருவண்ணாமலை தல திருப்புகழ். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, சுப்பிரமணிய விருத்தம், அபிராமி அந்தாதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, இப்படி நிறைய போட்டிருக்கேன். உங்களுக்கு ஓய்வாக இருக்கும் போதெல்லாம் இதையெல்லாம் போய் பார்த்து கேட்டு சிவபெருமானுடைய திருவருளும் அம்பாளுடைய அனுகிரகமும் முருகப்பெருமானுடைய பெரும் கருணையும் பெறுங்க. வாங்க இப்போ நம்ம திருப்புகழை பாடுவோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நிறைய அன்பர்கள்
பார்க்குறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பார்க்குறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். கமெண்ட் பண்ணுறவங்க அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
தனதாதன தானன தத்தம் தனதானா தனதாதன தானன தத்தம் தனதானா.
சந்தம் இதுதான்.
இதற்கான சந்தம் இது. இமராஜன் நிலாவது எரிக்கும் கனலாலே இளவாடையும் ஊரும் ஒருக்கும் படியாலே சமராகிய மாறன் எடுக்கும் கணையாலே
தனிமை சோறும் அதற்கு அருள்வாயே.
தனிமானுயிர் சோறும் அதற்கு ஒன்றருள்வாயே. குமரா முருகா சடிலத்தன் குருநாதா குரமாமகள் ஆசை தணிக்கும் திருமார்பா அமராவதி வாழ்வு அமரர் கன்று அருள்வோனே. அருணாபுரி வீதியினிற்கும் பெருமாளே அருணாபுரி வீதியினிற்கும் பெருமாளே.
வீதியில் இருக்கும் பெருமாளே, பெருமாளே,
இதற்கான சொல் விளக்கத்தை பார்ப்போம். பனிக்கு அரசனாகிய சந்திரன் வீசுகின்ற நெருப்பு கதிர்களாலே மெல்லிய தென்றல் காற்றும் ஊர் பெண்களின் ஏச்சும் வருத்துகின்ற தன்மையாலே.
சந்திரன் வருத்துகின்ற தன்மையாலே
அந்த பனிக்கு அரசனாகிய சந்திரன், சந்திரனும் குளிர்ச்சி தான், பனியும் குளிர்ச்சி தான். அப்படி இருந்தும் அந்த வீசுகிற காற்று நெருப்பு மாதிரி அனலாக தகிக்குதான்.
அவ்வளோ நெருப்பு கதியால்
மெல்லிய தென்றல் காற்றும் ஊர் பெண்களின் ஊரார் பேசுகிற பேச்சால்
வருந்துகின்ற தன்மையால்
அப்படி வருந்துகின்ற தன்மையாலே அப்படின்றாரு. காம போருக்கு என்றே மன்மதன் தொடுக்கும் மலர் பானங்களாலே உன்னை பிரிந்து தனியே தவிக்கும் மான் போன்ற இளம்பெண் உயிர் சோர்ந்து போகாமல் இருக்க ஏதேனும் ஒரு வழி கூறி அருள்வாயாக.
உன்னை பிரிந்து தனியே இருக்க கூறி
குமரா முருகா சடைமுடி பெருமான் சிவனுடைய குருநாதனே,
பெருமான் சிவனுடைய குருநாதனே, குமரா முருகா
குரமகள் வள்ளியின் ஆசையை அனைத்து தணிக்கும் திருமார்பா, தேவலோக வாழ்க்கையை அன்று அமரர்களுக்கு அருளியவனே, திருவண்ணாமலை வீதியில் வீற்றிருக்கும் பெருமாளே.
தனிக்கும் திருமார்பா, வாழ்க்கையை அமரர்களுக்கு அருளியவனே, வீதியில் வீற்றிருக்கும் பெருமாள்
பார்த்தீங்களா, அந்த சடையை முடிஞ்சுக்கிட்டு இருக்கிற சிவபெருமானுடைய பிள்ளையே, சிவபெருமானுக்கே குருநாதனே, குரமகள் வள்ளியின் ஆசையை அனைத்து தணிக்கும் திருமார்பா.
சிவனுடைய குமரேங்கிற குருநாதர்
யாரெல்லாம் கல்யாணம் ஆகாதவங்க இந்த பாடலை படித்தாலும் சீக்கிரமே கல்யாணம் குதிரும்.
படிச்சாலும் உடனே கல்யாணம்
அந்த தேவலோக வாழ்க்கையை அமரர்களுக்கு அருளியவனே அப்படின்றாரு.
வேலை கிடைக்கும், நல்ல வாழ்க்கை.
இது வரைக்கும் நம்மளுடைய சொத்து தகராறு வழக்கில் இருக்குது அப்படின்னாலும் அந்த நம்மளுக்கு அந்த மீண்டும் நம்மளுக்கு அது கிடைக்கிறதுக்கான இந்த திருப்புகழை பாடினா அது கிடைக்கும். ஏன்னா தேவர்களுக்கு அந்த வாழ்க்கையை மறுபடியும் அவர் திருப்பி கொடுத்தவர், நம்மளுக்கு அந்த சுகபோக வாழ்க்கையை நம்மளுக்கு மீட்டு கொடுக்கக்கூடியவன்.
அவருக்கு திருப்பி வேலை விட்டு
அந்த சுகபோக வாழ்க்கை எப்படி இருக்கும்? செல்வம் இருந்தால் தானே, இருந்தால் தான் இல்லத்தில் நிம்மதி இருக்கும், இல்லைன்னா இல்லாதது தான் போயிடும். ஆகையினால அந்த முருகப்பெருமானை பாடி பணிஞ்சு வேண்டுங்க, உங்கள் வேண்டியவையெல்லாம் தேவையெல்லாம் பூர்த்தி பண்ணுவார். திருச்சிற்றம்பலம். தனதாதன தானன தத்தம் தனதானா தனதாதன தானன தத்தம் தனதானா இமராஜ நிலாவதெரிக்கும் கனலாலே இளவாடையும் மூறு மொறுக்கும் படியாலே சமராகிய மாறனெடுக்கும் கணையாலே தனிமானுயிர் சோறு மதற்கொன்றருள்வாயே.
அதற்கு அருள்வாயே.
குமரா முருகா சடிலத்தின் குருநாதா குரமாமகளாசை தணிக்கும் திருமார்பா அமராவதி வாழ்வமரக்கண் அருள்வோனே அருணாபுரி வீதியின் நிற்கும் பெருமாளே அருணாபுரி வீதியின் நிற்கும் பெருமாளே.
பெருமாள் அருள்வானே.
அருமையான பாடல். இந்த திருவண்ணாமலை திருப்புகழை பாடி முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. சகல செல்வத்தையும் ஐஸ்வர்யத்தையும் வாரி கொடுக்கும் அருள் படைச்சவன். நான் கொடுத்துட்டு வராதுன்னு நினச்ச பணமெல்லாம் முருகப்பெருமான் நான் வழிபாடு மறுபடியும் ஆரம்பித்த பிறகுதான் அதையெல்லாம் எனக்கு திரும்ப வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இது பொய் இல்லை, உண்மை அப்படின்ட்டு என்ன செய்யறது, அத்தனை தடவை சொல்கிறேன். உண்மையை உறக்க சொல்ல வேண்டியதாக இருக்குது. பொய்யை சும்மா அப்படி ஊதுனாலே போய் படிஞ்சிடும். ஆகையினால உண்மை உண்மை உண்மை. இப்போ இதை சொல்கிறதுனால எனக்கு என்ன லாபம் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஒன்றும் கிடையாது. ஆனால் இது நடந்ததெல்லாம் உண்மை. நான் கொடுத்துட்டு கொஞ்சமான பணம் கிடையாதுங்க, லட்சக்கணக்கில் கொடுத்துருக்குறேன். ஒரு கையேடு கிடையாது, ஒன்றும் கிடையாது. கொடுத்தவங்கெல்லாம் மறுபடியும் எனக்கு திரும்ப கொடுக்குறாங்க. ஆகையினால முருகப்பெருமானை நம்பினா அவன் வசூல் ராஜா, வசூல் பண்ணி கொடுத்துருவான். திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம், வாழ்க சீர் அடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும்
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.